என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எம்பெருமானின் பரிபூர்ண அனுக்கிரக ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்தித்து சகலகால ஜெயமாக பிரார்த்தனை செய்யப்படுகிறது. சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். சுபாங்க சாந்தித சிரேஷ்டா, சுபாங்க சாந்தித சிரேஷ்டா, சுபாங்க சாந்தித சிரேஷ்டா, குமுத குவலே சயக, குமுத குவலே சயக, குமுத குவலே சயக, குமுத குவலே சயக, சுபாங்க சாந்தித சிரேஷ்டா குமுத குவலே சயக, சுபாங்க சாந்தித சிரேஷ்டா குமுத குவலே சயக, சுபாங்க சாந்தித சிரேஷ்டா குமுத குவலே சயக, கோகிதோ கோபதிர்கோப்தா, கோகிதோ கோபதிர்கோப்தா, கோகிதோ கோபதிர்கோப்தா, விஷபாக்ஷோ உஷப்ரியக, விஷபாக்ஷோ உஷப்ரியக, விஷபாக்ஷோ உஷப்ரியக, கோகிலோ கோபதிர்கோப்தா விஷபாக்ஷோ உஷப்ரியக, கோகிலோ கோபதிர்கோப்தா விஷபாக்ஷோ உஷப்ரியக, சுபாங்க சாந்திதசிருஷ்டா குமத குவலே சயக, கோகிலோ கோபதிர்கோப்தா விஷபாக்ஷோ உஷப்ரியக, சுபாங்க சாந்திதசிருஷ்டா குமத குவலே சயக, கோகிலோ கோபதிர்கோப்தா விஷபாக்ஷோ உஷப்ரியக, சுபாங்க சாந்திதசிருஷ்டா குமத குவலே சயக, கோகிலோ கோபதிர்கோப்தா விஷபாக்ஷோ உஷப்ரியக. சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்த்தோம். அதே போல் சொல்லிகிட்டே வாங்கோ, பலனடைஞ்சு பயனடைங்கோ. அதுக்கு மேலாக ஆத்ம விசாரணை, இது ரொம்ப முக்கியம். ஆத்ம விசாரணை பண்ண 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 உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேவையில்லாத பற்றுகள், தேவையில்லாத செயல் செயல்பாடு அனைத்தும் நம்மை விட்டு அகலுகிறது. ஆத்ம விசாரணை தவறாக இல்லை. நாம் பிறப்பின் ரகசியம், நாம் வாழக்கூடிய வாழ்வின் முக்கியத்துவம், நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு வாழ்வது, இதுவே ஆத்ம விசாரணைக்கு உண்ட உண்டான பலன். நாம் ஏன் பிறந்தோம்னா நாலு பேர் நல்லது செய்யறதுக்கும், உன்னுடைய நல்ல கர்ம பலனை நல்லபடிக்க நல்லவங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு வாழணும். கோடி கோடியாக பணம் இருக்கலாம், இந்த பணம் இருந்து தர்ம காரியங்களுக்கும் நலிந்தோருக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் செய்யாமல் கண்டதே காட்சி கொண்டே கோலம் என்று இருக்கக்கூடிய நாகரிக உலகத்தில் நீ தவறான பாதையும் தவறான செயல் தவறானவர்களுக்கும் கொடு கொடுத்தாமையானால் கொடுத்தால் அது தர்ம கணக்கில் சேராது. ஒருத்தன் பாவம் செய்கிறானே, பாவம் செய்யறதுக்கு இன்னும் நீ தூண்டுதலாக இருந்து ஒரு நீ ஒரு கருவியாக இருக்கச்சே, பாவம் செய்யறவனை விட அதற்கு வழிகாட்டியாக இருந்து அது தூண்டுதலாக இருந்து செயல்படுறவன் தான் முதல் தண்டனை. இவனு தான் தொண்ணூறு பர்சன்ட் பாவம் செஞ்சவனு பத்து பர்சன்ட் தான். சும்மா இருக்க சங்க ஊதிக்கத்தான் ஆண்டி இந்த மாதிரி சும்மா இருந்தவனே அந்த தவறான பாதையில் போக சொல்லி பணம் ரெட்டிப்பாகும் இந்த மாதிரி ஏதோ தேவையில்லா கதைகளை சொல்லி அவனை ஒரு குற்றவாளி ஆகி நீ குற்றம் இல்லாதவன் போல் நீ நடந்துக்குவ. உன் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அது கேள்வி கேட்கும்ல, அதுதான் ஆத்ம விசாரணை. செஞ்ச தப்பு என்ன, செய்த தப்பு என்ன, அதை நான் எப்படி நல்லவன்ற பேர் எப்படி வாழணுன்ற மாதிரி ஆத்ம விசாரணை பண்ணக்கூடாது. அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய வேணும் என்பதை யோசிக்க வேணும். அதற்கு ஜப சகித தியானம், இரக்க உணர்வு, உண்மை, தர்ம சிந்தனை, ஈகை என்று சொல்லக்கூடிய செயல் செயல்பாடுகள். தர்ம சிந்தனை இருந்தாலே அன்பு வந்துடும், பண்போடு ஒழுக்கத்தோட கட்டுப்பாடோடு வாழ முடியும். தர்மம் செய்யணுன்ற எண்ணம் வந்து இயன்றதை இயன்றவர்களுக்கு தேவையானவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் செய்யக்கூடியதே உண்மையான தர்மம். அதுவே நீ உங்களுடைய சந்ததியர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் சேர்த்து வைக்கக்கூடிய உண்மையான சொத்து. ஆத்ம விசாரணை பண்ணச்சு ஒன்னையே நீ அடக்கின்னு அமைதியாக வாழ ஆரம்பிச்சிடும். ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், வீடு, காரு, பங்களா எதுவுமே தேவையில்லை நில நிலையில் தனிச்சையாக உலக வாழ்க்கையை விட்டு பற்றற்று வாழ முடியும். அந்த பற்றற்று நிலை இந்த உலக வாழ்க்கையில் விட்டுவிட்டு பற்றை ஏற்படுத்தி கொண்டு பரமாத்மாவிடம் வாழ்வதற்கு ஆத்ம விசாரணை தேவை. எது நிரந்தரம், யார் நிரந்தரம்? நல்லவங்களுக்கு நல்லதை தேவைப்படும் போது செய்யறவாரு. அது ஆத்ம விசாரணை பண்ணிச்சே நீ செஞ்சது கரெக்டு, செய்யலாம். அதன் மூலம் அவார்டு கிடைக்கிற புண்ணியத்தோட உனக்கு ரெண்டு மடங்கு புண்ணியம் கிடைக்கும். எப்படி பாபத்தில் கணக்கு உண்டோ கணக்கு சேர்றோம், அதே மாதிரி புண்ணிய கணக்கு ரெண்டு எப்படியாவது சேரும். அதான் எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எது தேவை, எது தேவையில்லை, எது சரி, எது தப்பு, இதுக்கே ஆத்ம விசாரணை தேவை.
அதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக ஆத்ம விசாரணை. ஒவ்வொரு செயல் செயல்பாடுலையும் சாப்பாட்டுலேருந்து இது சாப்பிடலாமா, நட்புலேருந்து நட்புலேருந்து பேசுறதுலேருந்து எல்லாத்துக்குமே குறைச்சி குறைச்சின்னு வரைச்சி ஆத்ம விசாரணை இன்னும் அதிகமாகும். நீ பிரம்மத்தோடு ஐக்கியப்பட்டு பிரபஞ்ச சக்தியோடு நீ இணைந்து பிரபஞ்சம் நீ கேட்கறதெல்லாம் கொடுக்கும், நீ நினைச்சதெல்லாம் நடக்கும், இலகு புகழ் சேரும், இன்பமேலாம் போகும், நானிலமே சொர்க்கமாகும். அந்த தத்துவத்தில் வாழறதுக்கு தான் ஆத்ம விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டு வாழ்வோம். நாமும் நலமாக வாழ, நலமாக வளமாக வாழ ஆத்ம விசாரணையின் மூலம் நல்ல கருத்துக்களை தெரிந்து கொண்டு நல்லதை செய்து நல்லவர்களுக்கு நல்லதை நினைத்து நல் வழிகாட்டி நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதற்கு ஆத்ம விசாரணை. நான் பிறப்பு வந்தாச்சு, இறப்பு எப்போ போச்சு யாருக்கும் தெரியாது. இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய செயல் செயல்பாடு அனைத்துமே தூயதாக உண்மையாக தர்ம சிந்தனையுடன் சத்திய பாதையில் சென்றோமே யானால் யமனை கூட ஜெயிச்சிடலாம். சத்யவான் சாவித்ரி, இது மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. சோதனைகள் வரும், அதை சாதனையாக்கிக்கொள். நல்லவங்களுக்கு சில நேரம் நீ கெட்டவனா தோணும், அதுக்கோசம் அவளை கெட்டவன் நீ சொல்லாத. உன்னுடைய கர்ம நேர்மமாகப்பட்டு உன்னுடைய கர்ம வினையாகப்பட்டு அவன் அவனை கெட்டவனா தப்பாக சொல்கிறா, தப்பாக நினைக்கிறா. எப்போதுமே தேவையில்லாமல் புரியாமல் புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து தவறாக சொல்லி தவறாக பார்த்து தவறான சிந்தனையை ஏற்படுத்தி கொண்டோமையானால் நம்முடைய பார்வை, நம்முடைய செயல், நம்முடைய செயல்பாடு, நாம் சொல்லக்கூடிய செயல் சொற்கள் தவறு உள்ளது என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்தோமையானால் பிறரை பற்றி தவறாகவோ குற்றமாகவோ குறையாகவோ சொல்ல மாட்டோம், சொல்லப் போவதில்லை. இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனால் ஆத்ம விசாரணை பஞ்சென்று கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை பயனுள்ளதாக பண்புள்ளதாக ஆக்கி கொண்டு நாமும் நலமாக வாழ்ந்து நம்மை சார்ந்தவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ தெய்வத்தோடு ஒன்றி நாம் செயல்பட வேண்டும். பிரபஞ்ச சக்தியோடு நாம் ஆட்படுத்தி கொண்டு ஆட்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.